நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது மு பட்டதாரி ஆசிரியர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ இந்த U G T R B தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு பேப்பர் டூ. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு குறிப்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், இந்த ஹிஸ்டரியை தொடர்ந்து ஜியாகிரபி, அதே மாதிரி இங்கிலீஷ், ஸோ இதற்காக இறுதி கட்ட ரிவிஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணி கொரியர் அனுப்பிக்கிட்டு இருந்தோம். ஸோ தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வினுடைய தேதியானது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிப்ரவரி பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ நம்மளுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பை யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறீர்களோ ஸோ அவர்கள்லாம் நிச்சயமாக அரசு பணி செல்வதற்கான ஒரு வாய்ப்பு பிறக்கக்கூடிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது உங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி தரக்கூடிய ஆண்டாக இது இருக்கும் என்பதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சோ அந்த அளவிற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டானது அமைய போகுது. சோ ரொம்ப நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு காலம். மற்ற தேர்வுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாள், அதே மாதிரி ஒரு வாரம், சோ இப்படி தள்ளி வைத்திருந்த சூழ்நிலையில இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாத காலம், சரியாக பார்த்தோம்னா ஒரு ஒரு மாத காலத்திற்கு மேல நம்மளுக்கு வாய்ப்புகளானது இருக்குது. ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும். இந்த இருக்கக்கூடிய நாட்களை சிறந்த முறையில பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக நம்ம அடுத்த கட்ட பயிற்சிகள், அடுத்து நம்ம இப்ப கொடுத்துட்டு இருக்கிறத எப்படி நம்ம செம்மைப்படுத்தி கொடுக்க போறோம், அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான். சோ அது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகள் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்புகளாக நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம் பயிற்சி வகுப்புகள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிப்த் டெஸ்ட் பேஜ், ஐந்தாவது டெஸ்ட் பேஜ், இந்த யூஜிடிஆர்பிக்கு சுபிக்குழுவினுடைய டெஸ்ட் பேஜ் ஆனது அஞ்சாவது டெஸ்ட் பேஜ். இந்த ஒன்பது காலத்திற்கு நம்ம கிட்டத்தட்ட முப்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ஆரம்பிக்க போறோம். ஜான்வரி ரெண்டுல இருந்து இந்த தேர்வானது உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதற்கான கையேடு, நம்ம படிக்க வேண்டிய பார்ட் என்ன, ஸோ இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய கடைசி நேரத்துல நீங்க பார்த்துட்டு போகக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், இந்த ஒன் மந்த்துக்கு நீங்க என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், ஸோ அதனுடைய கையேடு பிடிஎஃப், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொரியர்ல அனுப்பி இந்த ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். ஜனவரி ரெண்டுல ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வானது பிப்ரவரி சரிங்களா, பிப்ரவரி இரண்டாம் தேதியோட முடிவதற்கான வாய்ப்புகளானது இருக்குது. ஸோ அப்படிதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த டெஸ்ட் ஷெடியூல் உருவாக்கி இருக்கிறோம். உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பத்து யூனிட்டையுமே ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த test page fifth test page start பண்ண போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா புது மெத்தடு, இது வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய மெத்தடை மாற்றி புது மெத்தடாக, ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது நம்மளுக்கான அரசு பணிக்கான ஆண்டாக இருக்கணும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை முழுமையாக பயன்படுத்திக்கணும். இதனுடைய இறுதி கட்ட இப்படி கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆன்லைன்ல புது மெத்தட்ல ஒவ்வொரு தேர்வையுமே நீங்க என்ன செய்யணும், எழுதி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாம தனியார் நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள், சோ இவர்கள் பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். இப்ப கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆன்லைன் டெஸ்ட் ஒரு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் தான் நம்ம என்ன செய்ய முடியும், அட்டன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம அந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு நாளுக்குள்ளதான் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டேட்டுக்குள்ளதான் நம்ம என்ன செய்ய முடியும், அந்த டெஸ்ட்டை எழுத முடியுங்கிற டைம் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு டெஸ்ட் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றேன்னா அந்த டெஸ்ட்டை அஞ்சு டைம் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், திருப்பி திருப்பி எழுதிக்கலாம். சரிங்களா? அஞ்சு தடவை அந்த டெஸ்ட்டை நீங்க திருப்பி எழுதிக்கிறக்கூடிய அளவுக்கு அதுலயே உங்களுக்கு என்ன செய்யும், கண்டென்ட் காட்டும். நீங்க நாலு தடவை எழுதிருக்கீங்க, மூணு தடவை எழுதிருக்கீங்க, ஸோ உங்களுக்கு எத்தனை தடவை இருக்குங்கிறத அது காட்டும். நீங்க அந்த டெஸ்ட் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். ஜனவரி, சரிங்களா, ஜனவரி ரெண்டாம் தேதி கொடுக்கக்கூடிய டெஸ்ட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள என்ன செஞ்சுக்கலாம், நீங்க இந்த அஞ்சு முறை இங்க கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்க எழுதிக்கலாம். இந்த நாட்களுக்குள்ள எப்பனாலும் உங்களுடைய ஃப்ரீ டைம்ல டெஸ்ட் கொஸ்டின் ஒவ்வொரு நாளுக்கான ஷெடியூல் படி வந்துகிட்டு இருக்கோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இந்த டெஸ்ட்டை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். திருப்பி எழுத, அதை ரிவிஷன் பார்க்க, அதுல இருக்கக்கூடிய தப்பை நம்ம சரி பார்க்க, அப்படி எனி டைம் நீங்க ஓபன் பண்ணலாம். இப்ப இருக்கக்கூடிய நெட் இஷ்யூ எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்து முழுக்க முழுக்க ஆன்லைனாக எந்த டைம் எழுதக்கூடிய அளவிற்கு அஞ்சு முறை நீங்க ரிவிஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த வாய்ப்பை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் இறுதியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி லாஸ்ட் ஒரு டென் டேஸ்ல இருக்கும்போது உங்களுக்கு கொடுத்து அதை ரிவிஷன் பண்ண வச்சு, ஸோ முழுக்க முழுக்க கைட் பண்ணி உங்களை கொண்டுட்டு போய் இந்த வாய்ப்பு எனக்கும் சரி உங்களுக்கும் சரி கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு, நிறைய ஆசிரியர்களை பணிக்கு அனுப்புவதற்கான ஒரு வாய்ப்பு, எனக்கு நிறைய ஆசிரியர்கள் பணிக்கு செல்வதற்கான உங்களுக்கான வாய்ப்பு. ஸோ இதை சிறந்த முறையில கொடுத்து உங்களை பணியில் அமர்த்துவதற்கான வழிமுறையாக ஐந்தாவது டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அது போக பயிற்சி வகுப்பு நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், பயிற்சிகளானது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பயிற்சிகள் யூடியூப் சேனல்ல நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன சொல்லி பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா one line question and answer, இதனுடைய பயிற்சி விடுபட்ட பாடம்.
சரிங்களா? One line question plus answer one லைன்ல ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை இன்னியுமே வந்து பாத்தீங்கன்னா துரிதப்படுத்தி இந்த ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி நம்ம என்ன செய்ய போறோம், யூடியூப்ல அடுத்து வரிசையாக கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒன்லைன் டெஸ்ட்ங்கிற கான்செப்ட் மட்டும் இல்லாம அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஒன்லைன் டெஸ்டோட டெஸ்ட் டைரக்டா நீங்க ஆன்சர் அடிக்கிற மாதிரி டெஸ்ட் பேஜ் டெஸ்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்லயே ஃப்ரீயா ஒன்லைனோட கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கு ஒர்க் அவுட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரியான பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜாக ஒன்லைனுக்கு கொடுக்க போறோம். அது போக நான்கு ஆப்ஷனோட நம்ம இறுதி கட்டமாக ரிவிஷனுக்கு முந்நூறு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இந்த முந்நூறு கொஸ்டினோட பயிற்சி இம்பார்ட்டன்ஸை நம்ம கொஸ்டினோட எண்ணிக்கையை குறைச்சு டாபிக் வைஸா ஒவ்வொரு டாபிக் வைஸா இதனுடைய பயிற்சி நம்ம யூடியூப்ல என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். யூடியூப்ல நீங்க ஃப்ரீயா பாத்துக்கலாம். இது போக நம்ம ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அந்த டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ அந்த டெஸ்ட் பேஜ் மூணு மெத்தட்ல நம்ம என்ன செய்யறோம், ஃபாலோ பண்றோம். முதல் மெத்தடானது வந்து பாத்தீங்கன்னா புதியதாக டெஸ்ட் மட்டும் எனக்கு போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், டெஸ்ட் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு மெத்தடில் நம்ம ஜாயின் பண்றோம். அதே மாதிரி இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட், சரிங்களா, அதற்கான மெட்டீரியல்ஸ், மெட்டீரியலுங்கும் போது ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா நம்ம என்ன செஞ்சிருப்போம், இறுதி கட்டத்துக்கு திருப்புதலுக்கு நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட one line question and answer create பண்ணியிருந்தோம். அந்த ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சர் இன்னும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி டென் தௌசண்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா நம்ம கிரியேட் பண்ணி அதனுடைய பிடிஎஃப், சரிங்களா, பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி டெஸ்ட், இது ரெண்டாவது மெத்தடு. மூன்றாவது மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ten thousand question and answer P D F கொடுக்காம கொரியர் நம்ம என்ன செய்யறோம், புக்கு வந்து பாத்தீங்கன்னா கொரியர் பண்ணிடுறோம். கொரியர் பண்ணிட்டு டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்குறோம். ஸோ மூணு மெத்தடு, எனக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் போதுங்கிறவங்க மெட்டீரியலோட பிடிஎஃப், டெஸ்ட் பேஜுங்கிறது ஒரு கேட்டகரி. அதே மாதிரி மெட்டீரியலை புக்கை நம்ம அனுப்பிடுறோம், டெஸ்ட் பேஜுங்கிற ஒரு கேட்டகரி. ஸோ இந்த மூணு கேட்டகரிக்குமே நம்ம டெஸ்ட் பேஜோட ஷெட்யூல் பிளான் ஆனது ஒரே பிளான் தான். அந்த மெட்டீரியல் இது மட்டும்தான் மாறும், அதை தயார் பண்ணிட்டு இருக்கோம். நாளை, சரிங்களா, சரியாக வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டு நாளை காலையில உங்களுக்கு டெஸ்ட் ஷெட்யூல் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி ஜான்வரி இரண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வானது உங்களுக்கு ஆரம்பிச்சிரும். சோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம். இது போக யூடியூப்ல நம்ம கொடுக்கக்கூடியது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். இந்த டெஸ்ட் பேஜ் முழுக்க முழுக்க ஆன்லைன்ல பல முறை அஞ்சு முறை எழுதிக்கிறக்கூடிய அளவிற்கு புது மெத்தடா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி மெட்டீரியல் நம்ம கையில வந்துடும், அதை நீங்க படிக்க போறீங்க, டெஸ்ட் எழுத போறீங்க. நம்ம சொல்லக்கூடிய வழிமுறையை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், நிச்சயமாக பணிக்கு செல்லலாம். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு அருமையான வாய்ப்பு. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம்.
இது போக நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், டெஸ்ட் பேஜ்ல நான் ஆல்ரெடி இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்திருக்கக்கூடிய மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள். சோ ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிப்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த டெஸ்ட் பேஜ்ல தள்ளுபடியோட நம்ம என்ன செய்யறோம், லாஸ்ட் முறை பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடியுடன் நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் இந்த ஃபிஃப்த் ஸ்டார்ட் பண்றோம். அருமையான வாய்ப்பு, கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்துங்க. இது போக யூடியூப்லயும் நம்ம என்ன செய்யறோம், பயிற்சிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிராக்டிஸ் டெஸ்ட், சோ இது கொடுத்துறோம். இது போக தமிழ் கட்டாய தேர்வு, சோ இதையுமே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதற்கான schedule, plan, question, P D F details எல்லாமே நாளை காலையில தெளிவா ஒரு வீடியோ கொடுத்துருவோம். அதை பயன்படுத்தி ஆசிரியர்கள் இணைஞ்சுக்கலாம். சோ இந்த தேர்வுக்கு எப்பனாலும் இணையலாங்கிறத, ஏன்னா ஒரு டெஸ்ட் நம்ம அஞ்சு டைம் எழுதிக்கலாங்கும் பொழுது நீங்க இடையில ஜாயின் பண்ணாலும் ஆல்ரெடி அந்த டெஸ்ட் இருக்கும், அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிதான் இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். இறுதி வாய்ப்பை ஆசிரியர்கள் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.